Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்க. நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கிறோன்னு சொல்லி ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஐயா, இந்த ஊர் என்னங்க ஐயா ஊர்? பக்கத்தில் என்ன ஊர் இருக்கு?
கொப்பக்கரை இருக்குது, பலனம்பட்டி இருக்குது,
பலனாம்பட்டி. இது வந்து எந்த இடத்துக்கு ஐயா போகிற இடம்? ஒசூர் போகிற இடமா இல்லை வந்து ராயக்கோட்டை?
ராயவிட்ட.
இது ஃபுல்லாக ராயக்கோட்டை மாவட்டம்.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம ராயக்கோட்டை மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணி நம்ம வந்திருக்கோம்னா, நம்ம இது வரைக்கும் காலிஃப்ளவராக இருக்கட்டும் முட்டைக்கோஸாக இருக்கட்டும் எதுவுமே நம்ம பண்ணதில்லை. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம போட்டதில்லை நம்ம சேனலில். நம்ம மக்கள் வந்து கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கோ காலிஃப்ளவரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் நம்ம வந்து ராயக்கோட்டை பக்கம் வந்திருக்கோங்க. ராயக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி குப்பக்காரன்ற ஏரியாவில் வந்து நல்லா விளைச்சல் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து கொடுக்குது. நம்ம முட்டைக்கோசு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம். ஐயா இப்போ வந்து எனக்கு என்னங்க ஐயானா, இப்போ மற்ற பயிர்கள் வந்து சாகுபடி பண்ணுற மாதிரியா இது இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமான மண் வந்து ஓட்டி ஒரு கலப்பை ரெண்டு கலப்பை அஞ்சு கலப்பெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஓட்டி ரெடி பண்ணணுமா இல்லை எப்படிங்க ஐயா அது?
ஆ நல் நல்லா புழுதி காய வைக்கணும். காய வச்சா தான் வெள்ளாமை வரும். ஆ காய வச்சா தான் வெள்ளாமை வரும்.
ஆ சரிங்க ஐயா.
நம்ம அப்போ ஓட்டி அப்பயே வச்சாக்களே வெள்ளாமை வராது.
ம் வெள்ளாமை வராது ஐயா. இப்போ என்னன்னா இப்போ வந்து இது விதை மூலியமா வர்றதா இல்லை வந்து நாற்று எதனா இருக்காங்களா?
நாற்று நம்ம நாற்று வாங்கிட்டு வந்து
நாற்று வாங்கினது நடணும். நாற்று எவ்வளோங்க ஐயா கொடுக்குறாங்க?
ஒரு ரூபாய் விற்கிது, எழுபது பைசா விற்கிது, ஐம்பது பைசா விற்கிது.
நாற்று ஒரு நாற்று.
ஆ
சரிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடிக்கு ஒரு டைம் நாற்று நடுவீங்க இல்லை வந்து எப்படிங்க ஐயா இது?
மூணு மாதத்துக்கு வந்துடுது.
மூணு மாதம் வந்துடுது இல்லைங்க ஐயா. நான் கேட்கறது வந்து எத்தனை அடிக்கு ஒரு ஒரு நாற்று வந்து நடுவீங்க?
அடியில் பாரு,
<laughs> எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி வருங்க ஐயா.
தெரியுதா? ஒரு அடி. ஆ
ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு நடுறீங்க ஐயா. இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ அஞ்சு ஆறு வருஷமா இப்போ நின்று
அஞ்சு ஆறு வருஷமா. இதுக்கு முன்னாடி இந்த நிலத்துல வந்து என்னங்க ஐயா போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க?
நெல் அரியம்.
நெல் ஆரியம். சரிங்க. இப்போ இதோட வந்து மகசூல் வந்து எவ்வளோங்க இருக்கும்? உங்ககிட்ட வந்து எவ்வளோ ரேட் பேசி வாங்கிட்டு போவாங்க?
இப்போக்கி வந்து இப்போ பூ நாற்பது ரூபாய் எடுத்துன்னு போகிறாங்க.
ஒரு பூ நாற்பது ரூபா நீங்கள் தோட்டத்தில் வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆ நாம் ரப்பி எடுத்து போனால் பதினஞ்சு பூ பதினாறு பூ பிடிக்குது.
ஆ மூட்டை மூட்டை கணக்குங்களா?
ஐநூறு ஐநூற்றம்பது அப்படி மூட்டை.
சரிங்க ஐயா.
நாங்கள் அப்படி மூட்டையை எடுத்துன்னு போயிடுது, எங்களால் கொடுக்கறதில்ல.
ம்
அவங்க நல்லா இதே வெட்டிக்கின்னு கொஞ்சம் கேள்வி பார்த்தாலும் விட்டு போயிடுறாங்க. நாம் எடுத்துன்னு போய் எங்கே விற்கிறது?
சரி சரி. அதனால் வந்து நீங்களே வெட்டி எடுத்துன்னு போய் சேல் பண்ணுறீங்க.
ஆ எல்லாம் கலந்து அப்படியே எடுத்துன்னு போயிட்டு
உங்களுக்கு பக்கங்கிற மார்க்கெட்னா எதுங்க ஐயா மார்க்கெட்?
ராகி விட்டு தான்.
ராயக்கோட்டை மார்க்கெட்டு தான்.
ஆ ஆ
ராயக்கோட்டைக்கு வந்து அமுச்சு விட்டுருவீங்க. சரிங்க ஐயா. இதுக்கு வந்து செலவுனா?
நாம் இங்கே போட்டு இங்கே போட்டுடுறோங்க மண்டியில்.
ஆ
நீ ஆலங்கோரி எடுத்துக்க வேண்டியது.
ஓ, ஏலத்தில் வந்து எடுக்கிறாங்க.
ஆ வியா வியாபாரி வந்து இப்போ நீ வியாபாரின்னு வச்சுக்க, நான் கொண்டு வந்து போட்டேன்னா நீ ஏலத்தில் கோரி எடுக்குவ.
சரிங்க ஐயா. இப்போ அந்த ம் ஏலத்தில் வந்து நம்ம கேட்டு எடுத்துக்கிறது அதுதான் டாடா ஏசியா ஃபுல்லாக ரப்பி ரப்பிட்டு வர்றது.
ஆ தம்பி தம்பி ஏலம் போடுவோம் அப்படி நீ ஒன்று கட்டுப்படி எவ்வளோ எடுத்துக்குவ.
ஆ ஓ, எனக்கு எவ்வளோ கட்டுப்படுதோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கிறது.
ஆ
சரிங்க ஐயா. ஐயா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மருந்து ஃபஸ்ட்டு போட்டு அந்த செடியை வந்து காப்பாற்றி இவ்வளோ பெரிய செடியை வந்து உருவாக்கி விட்ருக்கீங்க?
ஃபஸ்ட்டு நட்டுட்டு அப்புறம் ஊரே விடலாம்.
ஆ
தீவனம் உரம் தான். தீவனம் ஊரே விட்டால் ரொம்ப விட்டா அழுகி போகுது.
ஓஹோ,
ஒரு முறையோடு சரி, இளஞ்செடியில் விடுறதோடு சரி ஊரியா.
ம்.
அதுக்கு மட்டும் உரம் தான் போடணும் தவிர ஊரியா விடக்கூடாது. இந்த மாதிரி டைம்லலாம் ஊரியா விட ரொம்ப கெட்டு போகுது.
ஓஹோ, சரிங்க ஐயா. இப்போ இது தண்ணி வந்து பெரும்பாலும் வந்து தண்ணி வந்து இங்கே வந்து ஒசூர் ஏரியா பக்கன்றதுனால வந்து கூலிங்காக இருக்கிற ஏரியா, கூலிங்கில் வந்து வளருதுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு.
ஆ
அது உண்மையா இல்லைன்னு எனக்கு தெரியல. இதுக்கும் தண்ணி தேவைப்படுதா?
இருக்கா தண்ணி விட்டா பண்ண சோடி மலாந்துக்க நான் ரெண்டா காய்ச்சேன்.
ம். <laughs> கண்டிப்பா இதுக்கும் தண்ணி தேவைப்படுது. இது சொட்டு நீர்த்தெல்லாம் பண்ண முடியாது, வாக்கால் வெட்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ பாரு, பாச தண்ணி தான் அது.
பாசு அதான் பாசி தான் விட்டுருக்கீங்க.
இதுக்கெல்லாம் பாச நம்ம சொட்டு நீர் போட செட் ஆகல.
ம்.
ம்
ஐயா இதில் வந்து லாபம்னா எவ்வளோ எடுத்திருப்பீங்க? இது போட்டீங்க, அங்கே ஒரு தோட்டம் நம்மளுது இருக்குது, அந்த தோட்டத்தில் வந்து எவ்வளோ லாபம் ஆச்சு, எவ்வளோ நஷ்டம் ஆச்சு?
ஆ ஆ அது நம்ம வைக்கிறதுல செலவு பண்ணி ரொம்ப வச்சு ஆகும்.
ஆ. அப்போ ஒன்றும் இல்லைப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து வளர்த்து இது பண்ணுறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துலேயும் விட்றீங்க.
ம் ஆ
இதுக்கு வந்து நஷ்டம்னு ஒரு நஷ்டம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் பயிரா இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு டைம் பயிரா?
மூணு மாதத்துக்கு தான் அது.
மூணு மாதத்துக்கு ஒரு டைம். மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தொழில் இது எடுத்துட்டு ஏர் ஓட்டிட்டு திருப்பி இதே போடுவீங்களா இல்லை வேற என்ன பயிர் போடுவீங்களா?
அது போட்டால் சுலபாயிடும் எல்லாமே. இந்த இந்த எல்லாமே வராது.
ம். ஓ, அதனால இதே நீங்கள் போட்டு இருப்பீங்க.
மாற்றி மாற்றி வைக்கணும்.
ஓஹோ.
இது ஆசா அதுக்கு போடு, அந்த புழுதிக்கு போடு, அப்படி.
ஆ. ஓ, ஒரு ஏக்கர் இந்த பக்கம் போடுறீங்க, அது முடிஞ்சிட்ட அப்புறம் இன்னொரு ஏக்கர் மாற்றி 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 போடுறீங்க.
ஆ
அப்போ இதில் என்ன போடுவீங்க?
திரும்ப நெல் வேற வைக்கிறது தான்.
ஓ, வேற வேற போடுறீங்க.
ஆ
மண்ணை வந்து மரடாக்காத நல்லபடியாக அது உற்பத்தி ஆக்கினுக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்க.
ஆ
சரிங்க ஐயா. ஐயா இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வீடியோக்கு வந்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம் சரி.
ஐயா உங்கள் பேர் கேட்கவே மறந்துடுறேன். உங்கள் பேருங்க ஐயா?
வெங்கட்ராமன்.
வெங்கட்ராமன். வெங்கட்ராமன் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம சேனல் சார்பாக. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.